கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர்தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு அருளிச் செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலை வாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்க மிஷனருடைய பெயர் பீட்டர். இவருடைய காலம் ஆயிரத்தி ஐநூற்றி எண்பது முதல் ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி நான்கு முடிய. இவருடைய நாடு ஸ்பெயின், இவருடைய தரிசன பூமி கொலம்பியா. ஸ்பெயின் நாட்டில் கிறிஸ்துவுக்கு பின் ஆயிரத்தி ஐநூற்றி எண்பதாம் ஆண்டு பிறந்தார் இந்த பீட்டர். பல்கலைக்கழக படிப்பை முடித்த பின் ஆயிரத்தி அறுநூற்றி இரண்டாம் ஆண்டு இயேசு சபையில் மாணவனாகச் சேர்ந்தார். பின்னர் இவர் மாயோர்கர் என்ற நகரில் இருந்த இயேசு சபை கல்லூரியில் மேற்படிப்பை படித்தார். அங்கு அல்போன்ஸ் என்பவர் வாயிற்காவலனாக பணியாற்றி வந்தார். அவர் இவரை மேற்கிந்திய தீவுகளுக்கு மிஷனரியாகச் செல்ல தூண்டுதல் கொடுத்தார். ஆயிரத்தி அறுநூற்றி பதினாறாம் ஆண்டு குரு பட்டம் பெற்ற பின் நீக்ரோ அடிமைகளிடம் தனது அர்ப்பணியை ஆர்வமுடன் தொடங்கினார். இன்று கொலம்பியா என்று அழைக்கப்படும் கார்ச்சனாவில் அடிமை வணிகம் அப்பொழுது உச்ச நிலையில் காணப்பட்டது. எனவே அந்த அடிமைகளின் நண்பராகவும் அவர்களுக்கு மருத்துவராகவும் ஆலோசனை கொடுப்பவராகவும் அவர்களின் இன்ப துன்பங்களில் பங்கு பெறுபவராகவும் மிகவும் அன்புடன் நடந்து கொண்டார். ஆப்பிரிக்காவிலிருந்து கப்பல் கப்பலாக இறக்குமதி செய்யப்பட்ட அந்த அடிமைகளுக்கு உதவி செய்ய மருந்து மாத்திரைகளுடன் விரைந்து சென்ற இவருக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. ஐயோ, அவர்கள் ஆடு மாடுகளை விட மிகவும் கீழ்த்தரமாக கூண்டிற்குள் அடைக்கப்பட்டு கொண்டு வரப்பட்டனர். ஒவ்வொரு கூண்டிலும் மூன்று பேர் அடைக்கப்பட்டதில் ஒருவராவது இறந்த நிலையிலேயே கரையை வந்து அடைவது வாடிக்கையாக காணப்பட்டது. இந்த அடிமைகளின் காயங்களை முத்தமிட்டு அவர்களுக்கு உதவி செய்வது இவரது வழக்கம். இவரின் அன்பை கண்ட அவ்வடிமைகள் இயேசு கிறிஸ்துவின் அடியவர்களாக மாறினார். முப்பது ஆண்டுகளாக அவர்களிடையே பணியாற்றிய இவர் ஏறத்தாழ மூணு லட்சம் அடிமைகளுக்கு இயேசு கிறிஸ்துவை பற்றி எடுத்துரைத்தார்.
தாம் எழுதும் கடிதங்களின் கீழே அடிமைகளின் அடிமை என்றே இவர் கையெழுத்திடுவார். இவ்வடிமைகளுக்காக அயராது உழைத்த இவர் ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு இறைவன் பாதம் சென்றடைந்தார். அன்பரே, பிசாசின் அடிமைத்தனத்திலிருந்து மக்களை விடுவிக்க நீர் ஆயத்தமா? பீட்டர் இவ்விதமாகச் சொல்கிறார், இந்த அடிமைகளிடம் முதலில் நம் வாயால் பேசுவதை விட்டுவிட்டு நமது தொண்டு நிறைந்த கையால் பேச வேண்டும். அன்பானவர்களே, இந்த பீட்டருடைய பணி மிக மிக மகத்துவமான ஒரு பணி. இந்த நாட்களிலும் கூட நம்மை விட குறைவான தாழ்வான நிலையில் இருக்கிற மக்களை தொடுவதற்கும் அவர்களோடு இணங்கி பழகுவதற்கும் அவர்களோடு பேசுவதற்கு தயக்கம் காட்டுகிற உலகத்தில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இந்த பீட்டரை பாருங்கள், ஆயர் பணிக்காக படித்துவிட்டு அவர் அடிமைகளுக்காகவே வேலை செய்ய வேண்டும் என்று ஆவலோடு அவர் திருப்பணியை மேற்கொண்டிருக்கின்றார். ஆம், கொலம்பியாவில் அடிமை வணிகம் மேலோங்கியிருந்த அந்த காலத்தில் அடிமைகளை யாரும் கேட்பார் கிடையாது. அவர்கள் அடிமை என்று சொன்னால் அவர்களுக்காக எந்த ஒரு உரிமையுமே கிடையாது. அவர்களுக்கு அன்பும் பரிவும் உபசரணையும் காட்டி அவர்களுக்கு இயேசுவின் அன்பை இவர் சொல்லியிருக்கிறார். அவர்களுடைய காயங்களை முத்தமிட்டு அதற்கு மருந்துகளை பூசி அவர்களை குணப்படுத்தியிருக்கின்றார். இயேசுவின் அன்பை மூணு லட்சத்திற்கும் அதிகமான அந்த மக்களுக்கு இவர் கூறியிருக்கின்றார். யோசித்து பாருங்கள், அடிமையாயிருந்த அந்த மக்களுக்கு ஒரு மனிதன் அடிமையாய் வேலை செய்திருக்கிறார். அவர்கள் எவ்வளவு சந்தோஷம் அடைந்திருப்பார்கள் தெரியுமா? எந்த ஒரு உரிமையும் இல்லாத அவர்களுக்கு ஒருவர் பணிவிடை செய்கிறார் என்றால் அவர்கள் எவ்வளவு மன நிறைவு அடைந்திருப்பார்கள், யோசித்து பாருங்கள். ஆம், இன்றும் தாழ்வு நிலையில் இருக்கிறவர்கள், புறம் தள்ளப்பட்டவர்கள், அடிமையாக்கப்பட்டவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள், இவர்களுக்காக நாம் உதவி செய்வோம், இவர்களுக்கு அன்பு செலுத்துவோம், இவர்களுக்கு ஆறுதல் சொல்வோம். இயேசு இருக்கிறார். இயேசு என் மூலமாய் உன்னோடு பேசுகிறார். இயேசு என் மூலமாய் உன்னை ஆதரிக்கின்றார், அரவணைக்கின்றார் என்று சொல்லி இயேசுவை அவர்களுக்கு கொடுப்போம்.
அது அவர்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் தெரியுமா? ஒருவரையும் புறந்தள்ளாதீர்கள், ஒடுக்காதீர்கள், அடிமைப்படுத்தாதீர்கள். யாவரையும் விடுதலை செய்வோம். யாவருடைய விடுதலைக்காக பிரயாசப்படுவோம். இயேசு மனுக்குலத்தின் பாவத்தின் அடிமைத்தனத்தின் விடுதலைக்காக இந்த உலகத்துக்கு வந்தார். நாமும் அப்படியே இந்த உலகத்தின் அடிமைத்தனத்தில் இருக்கிற ஜனங்களை விடுதலையாக்குவோம், ஒத்தாசையாயிருப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி ரெண்டு நாளாகமம் ஐந்து ஆறு அதிகாரங்கள், எசேக்கியேல் நாற்பத்தி ஓராம் அதிகாரம், யோவான் ஏழாம் அதிகாரம். இந்த வேத பகுதியில் வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.